கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொலியில் வியட்நாமில் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரித்த பெட்டி ஓல்சன் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். மேற்கு ஆப்பிரிக்காவில் மிஷனரியாக ஊழியம் செய்து வந்த வால்டர் ஓல்சன் மற்றும் எலிசபெத் ஓல்சன் தம்பதியினருக்கு அக்டோபர் 22, 1934 பெட்டி ஓல்சன் அவர்கள் இரண்டாவது மகளாக பிறந்தார். சிறு வயது முதலே ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் அதிகமான நேரத்தை செலவிட்ட பெட்டி ஓல்சன் அவர்கள் தனது பள்ளி படிப்பின் போதே தனது வாழ்வை மிஷனரி பணிக்காக அர்ப்பணிக்க தீர்மானித்தார். பெட்டி அவர்கள் 1953 முதல் 1956 வரை புரூக்ளின் மெத்தடிஸ்ட் மருத்துவமனையில் செவிலியராக பயிற்சி பெற்றார். அவர் நியூயார்க்கில் உள்ள நயாக் மிஷனரி கல்லூரியில் படிக்கும் போது நயாக் மருத்துவமனையில் மகப்பேறு செவிலியராக பணியாற்றினார். அவர் 1962 மிஷனரி படிப்பிற்கான பட்டத்தை பெற்றார். அதன் பின்பு அவர் சில காலம் சியாட்டிலில் தனது பெற்றோருடன் தங்கி ஒரு மருத்துவமனையில் மகப்பேறு செவிலியராக பணிபுரிந்தார். 1963 ஆண்டில் அவர் வெகு நாள் ஜெபத்திற்கு பின் ஒரு மிஷனரியாக செல்வதற்கு விண்ணப்பித்தார். 1964 ஆண்டு வியட்நாம் போரின் போது வியட்நாமில் பணிபுரிவதற்கு முன் சில காலம் ஹாங்காங்கில் உள்ள தொழுநோயாளிகள் மத்தியில் பணி செய்தார். அவர் வியட்நாம் செல்வது பற்றி பலர் கவலை தெரிவித்த போது அவர் விசுவாசத்துடன் அவர்களிடம், நான் வியட்நாம் செல்வதை பற்றி பெரும்பாலான மக்கள் பெரிதும் கவலைப்படுகிறார்கள். அது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் நான் கவலைப்படவில்லை. நான் மிகவும் சமாதானத்துடன் இருக்கிறேன். நான் திரும்பி வர மாட்டேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் என் கர்த்தருடைய சித்தத்தின் மையத்தில் இருக்கிறேன் என்பதையும் வியட்நாம் எனக்குரிய இடமாகும் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். பெட்டி அவர்கள் வியட்நாமில் டானாங் என்ற இடத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கு அவர் மிஷனரி மருத்துவமனையில் பணிபுரிந்து வியட்நாமிய மொழியை படித்தார். வாரத்தில் 2 இரவுகள் அவர் 60 வியட்நாம் மாணவர்களுக்கு, பெரும்பாலும் இளைஞர்களுக்கு ஆங்கிலம் கற்பித்து அதனோடு சுவிசேஷ பணியையும் செய்து வந்தார். அவரை திருமணம் செய்து கொள்ள பல அழைப்புகள் வந்தபோதும் அவர் தான் தேவனுடைய உன்னத ஊழியத்தை செய்ய வந்திருப்பதாக கூறி அவைகளை நிராகரித்தார். மறு வருடம் அவர் டாலாட் என்ற இடத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கிருந்து அவர் தொழுநோயாளிகள் மத்தியில் பணி செய்ய நியமிக்கப்பட்டார். ஜனவரி 1968 வியட்நாம் போரில் மிகப்பெரிய தாக்குதலில் பெட்டி அவர்கள் தங்கியிருந்த இடமும் தாக்குதலுக்கு உள்ளானது. அவர் தங்கியிருந்த மிஷனரி வளாகம் குண்டு வீசி தாக்கப்பட்டது. அதில் தங்கியிருந்த 13 மிஷனரிகளில் 8 பேர் சம்பவ இடத்திலும் மற்றவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலும் கொல்லப்பட்டனர்.
சிறைப்பிடிக்கப்பட்ட பெட்டி 10 மாதங்கள் பல சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். அவற்றில் பகலில் கட்டாய நீண்ட நேர அணிவகுப்பில் அடித்து துன்புறுத்துதல், போதிய உணவு மற்றும் மருத்துவ கவனிப்பு இல்லாமல் விடுதல் போன்றவை அடங்கும். அவருடன் சிறைபிடிக்கப்பட்ட மைக்கேல் பெங்கே செப்டம்பர் 26, 1968 பெட்டி ஓல்சன் அவர்களின் மரணத்தை நினைவு கூர்ந்து கூறுகையில், அன்றைய நாள் அவர்கள் சற்று ஓய்வெடுக்க அனுமதிக்கப்பட்டதாகவும், அங்கு அவர்களுக்கு அரிசி, சோளம், வெண்டைக்காய் மற்றும் சிறிது இறைச்சியை அவர்களை சிறைபிடித்த வடக்கு வியட்நாம் படையினர் தயார் செய்தார்கள் என்றும், மேலும் அவர்கள் சேகரித்து கொடுத்த சில மூங்கில்களையும் அவர்கள் சமைத்து கொடுத்ததாகவும், அவற்றை பெட்டி அவர்கள் மிகுந்த பசியாயிருந்ததால் அந்த உணவை அவசர கதியில் உட்கொண்ட போது அன்று சமைத்திருந்த மூங்கில் தளிர்கள் வழக்கத்தை விட கசப்பாக இருப்பதை கண்டு அதுதான் அவர்களது கடைசி இரவு உணவாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்ததாகவும், அவர்கள் சாப்பிட்டு முடிப்பதற்குள் அவர்களுக்கு கடுமையான வயிற்று பிடிப்பு மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. அப்பொழுதுதான் அதை சமைத்து கொடுத்த படை வீரர்கள் சயனிக் அமிலத்தை அகற்ற மூங்கிலை 2 முறை கொதிக்க வைக்காமல் அவர்களை கொலை செய்யும் எண்ணத்தோடு அப்படியே கொடுத்தது அவர்களுக்கு தெரிய வந்தது. தனது இடத்தை விட்டு நகரக்கூட முடியாமல் மிகவும் பலவீனமாய் இருந்த பெட்டி அவர்கள் இறப்பதற்கு 3 நாட்கள் தனது இடத்திலேயே மலம் கழித்ததில் கிடந்தார். அவரை சுத்தம் செய்யக்கூட அவர்களை அனுமதிக்கவில்லை என்றார். இறந்த பெட்டி ஓல்சன் அவர்களின் உடல் கம்போடிய எல்லைக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று பக்தன் யோபு குறிப்பிடுவது போல், தான் போகின்ற வழி மரண வழி என்று அறிந்தும் இயேசு கிறிஸ்துவுக்காக அந்த வழியில் தன்னை அர்ப்பணித்தது மட்டுமல்லாமல் தன் ஜீவனை அவருக்காக ஒப்புக் கொடுத்த பெட்டி ஓல்சன் அவர்கள் இன்றும் தேவ சமூகத்தில் ஒரு பொன்னாக விளங்குவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.